பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 9, பழைய புக்கில் இருக்கக்கூடிய இயல் 9 தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டென்ட் இது எல்லாமே. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பெனப்படுவது தன்கிளை சேராமை. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன அப்படின்றாங்க. இது வந்து கலித்தொகை அதாவது நல்லந்துவாணர் அவர் தான் வந்து பாடியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், அறிவெனப்படுவது பேதையர் சொல்லொன்றல், செறிவெனப்படுவது கூறியது மறவாமை. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் இது வந்து கலித்தொகை நல்லந்துவாணர். நிறையெனப்படுவது மறை பிறர் அறியாமை, முறையெனப்படுவது கண்ணோடாது உயிர் வவ்வல், பொறையெனப்படுவது போட்டாரை பொறுத்தல். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலித்தொகை தான், நல்லந்துவாணர். இவ்வாழ்வென்பது வருந்தி வந்தோர்க்கு உதவுவதுதான் இல்வாழ்வு. இல்வாழ்வு சரிங்களா, இல்வாழ்வு என்பது வருந்தி வந்தோருக்கு உதவுதல். பாதுகாப்பதென்பது என்னன்னா அன்புடையோரை பிரியாது வாழ்தல் தான் பாதுகாப்பதென்பது. பண்பெனப்படுவது சான்றோர் வழி அறிந்து ஒழுகுதல். அன்பெனப்படுவது சுற்றம் தழுவி வாழ்தல். அறிவெனப்படுவது அறிவிலார் சொல் பொறுத்தல். நெருக்கம் எனப்படுவது கொடுத்த வாக்கை காத்து நிற்றல். நிறை எனப்படுவது பிறர் அறியாது மறைபொருள் காத்தல். நீதி முறைமை எனப்படுவது ஒரு பால் கோடாது ஒறுத்தல். பொறுமை எனப்படுவது இகழ்வாரையும் பொறுத்து கொள்ளல். பொருந்தாதது எது? கேடல், பன்றி, நவ்வி என்றால் மான் அப்படின்னு சொல்லி வரணும். கிளைனா சுற்றம், நோன்றல் என்றால் பொறுத்தல். ஒழுகுதல், நோன்றல், பொறுத்தல் இலக்கண குறிப்பு தருகிறது. எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தொழிற்பெயர். நல்லந்துவாணர் சங்ககாலத்தவர். இவரை பற்றி குறிப்புகள் ஏதும் கிடைக்கவில்லை. இவர் நெய்தல் கலியில் 33 பாடல்களை பாடியுள்ளார். கலித்தொகையை தொகுத்தவரும் இவரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நெய்தல் கலியில் மொத்தம் 33 பாட்டு பாடியிருக்கிறார். 8 தொகையும் 10 பாட்டும் சங்க இலக்கியங்கள். 8 தொகையில் ஒன்றான கலித்தொகை கலிவெண்பாவால் அமைக்கப்பட்டது, அதாவது கலிப்பாவால் அமைந்தது. இது நாடக பாங்கில் அமைந்துள்ளது. இசையோடு பாடுவதற்கேற்றது. கலித்தொகையில் கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து 150 பாடல்கள் இடம்பெற்றுள்ளது. கலித்தொகையில் மொத்தம் கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து 150 பாடல். கலித்தொகை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்னும் ஐம்பெரும் பிரிவுகளை உடையது. கலிப்பா துள்ளல் ஓசையை கொண்டது. நமக்கு பாடமாக அமைந்துள்ள பகுதி நெய்தற் கலியாகும். இதனை இயற்றியவர் நல்லந்துவாணர். கற்றறிந்தார் இயற்றும் கலி என சிறப்பித்து கூறும் நூல் எது? கலித்தொகை. கற்றறிந்தார் ஏற்றும் கலி என சிறப்பிக்கப்படும் நூல் வந்து கலித்தொகை. நெய்தல் கலியை பாடியவர் நல்லந்துவாணர். கலித்தொகை 8 தொகை நூல்களில் ஒன்று. போட்டாரை பொருத்துதல் என்பது பொறை. பொருந்தாதது எது? பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அன்பெனப்படுவது தன்கிளை சேராமை. அறிவெனப்படுவது பேதையர் சொல் நோன்றல். செறிவெனப்படுவது கூறியது மறவாமை அப்படின்னு சொல்லி வரணும். சரிங்களா? அடுத்து போவோம். பதிதொரு புயல் பொழி தருமணி பனைதரு பருமணி பகரா நெற்கதிதொரு வருபுனல் கரைபொரு திழிதரு காவிரி வளநாடா. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர். அதாவது இந்த பதிதோறு அப்படின்னு வரக்கூடியது வந்து நந்தி கலம்பகம். இதனுடைய ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நந்தி கலம்பகத்து இது ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நிதி தரு கவிகளையும் நிலை மகள் உடைமையும் இவை என்னை உடை நந்தி மதியிலி அரசர்னின் மலரடி பணிகிலர் வானகம் ஆழ்வாரே அப்படின்னு சொல்லி இந்த பாடலடி இது வந்து பார்த்தீங்கன்னா நந்தி கலம்பகம். ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. பொருந்தாது இது. புயல் என்றால் மேகம். பனை, பனை என்றால் மூங்கில் அப்படின்னு மீனிங். சரிங்களா? பனை என்றால் மூங்கில், அமை என்றால் மூங்கில், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பகர அப்படின்னா கொடுத்து, பகரா அப்படின்னா கொடுத்து, பொருது என்றால் மோதி. பொருந்தாதது எது? அதாவது நிதி என்றால் செல்வம், அதாவது பணம், நிதி இது சொல்றது. புனல்னா நீர். கவிகை குடை என்றால் கவிகை குடை, கவிகை என்றால் குடை. வானகம் என்றால் தேவர் உலகம். பொழி தருமணி பனை தரு பருமணி வருபுனல் நிதி தருகை விகை, இதெல்லாம் வந்து இலக்கண குறிப்பு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. வினைத்தொகை. இவை இவை அடுக்கு தொடர். பதிதொரு புயல்பொழி தருமணி பனைதரு பருமணி பகர நெற்கதிர் வருபுனல் கரைபொரு திருதரு காவிரி வளநாடா. இந்த பாடல் வரி எந்த திணையை சார்ந்தது அப்படின்றாங்க. பாடான் திணையை சார்ந்தது. பாடான் திணையை சார்ந்தது. நிதி தரு கவிதையும் நிதி தரு கவிகையும் நிலமகள் உரிமையும் இவையினை உடைய நந்தி மதியிலி அரசனின் மலரடி பணிகிலர் வானகம் ஆழ்வாரே. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதான் இதுவும் வந்து பாடான் திணை பற்றி சொல்லக்கூடியது நந்தி கலம்பகம். நந்திவர்மனின் பெருமையை போற்றும் நூலாக இது திகழ்கிறது. பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மனை பாட்டுடைய தலைவனாக கொண்டு பாடப்பெற்ற கலம்பகம் ஆதலின் நந்தி கலம்பகம் என பெயர் பெற்றது. நந்தி கலம்பகம் நூலின் காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி 9ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? நந்தி கலம்பகம் எப்போ அப்படின்னா 9ஆம் நூற்றாண்டு. நந்தி கலம்பகம் 9ஆம் நூற்றாண்டு. கலம்பக நூல்களில் நந்தி கலம்பகம் நூலே முதல் நூல் ஆகும். கலம்பகம் என்பது எத்தனை வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்றுனா 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று.
பல வகை பொருள்களை பற்றி பல வகை பாடல்களை கலந்து இயற்றப்பெற்ற நூல் இது கலம்பகம் எனப்படுகிறது. பல வகை பொருளை பற்றி பல வகை பாடல்களை கலந்து இயற்றப்பட்ட நூல் தான் இது. களம் கூட்டல் பகம் கலம்பகம். களம் கூட்டல் பகம் கலம்பகம். களம் என்றால் 12, பகம் என்றால் 6. சரிங்களா? 12 மொத்தம் வந்து 18 உறுப்புகளை கொண்டுள்ளதால் ஸோ இது வந்து கலம்பகம் என பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பனை என்னும் சொல்லின் பொருள் மூங்கில். அதே மாதிரி பனை மட்டும் இல்லை, அமை அப்படின்னாலும் மூங்கிலை குறிக்கும். அமை என்றால் மூங்கில். அடுத்து போவோம். மீன் நோக்கும் நீள் வயல் சூழ் வித்துவ கோடமா என் பானோக்கா யாகிலுமுன் பற்றல்லால் பற்றல்லேன் என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் வந்து 4000 திவ்ய பிரபந்தம் குலசேகர ஆழ்வார். தானோக்கா தித்துயரம் செய்திடினும் தார்வேந்தன் கோநோக்கி வாழும் குடிபோல் இருந்தேனே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தம் குலசேகர ஆழ்வார். பொருந்தாதது எது? சொல் பொருள் தருக. மீன் நோக்கும் என்றால் மீன்கள் வாழும். என்பால் அப்படின்னா அவரிடம் இல்லை, என்னிடம். சரிங்களா? தார்வேந்தன் என்றால் மாலை அணிந்த அரசன் தான் தார்வேந்தன். கோல் நோக்கி அப்படின்றாங்க, செங்கோல் செய்யும் அரசனை நோக்கி. அடுத்து போவோம். பொருந்தாதது எது? இலக்கணம் குறிப்பு தருக. நோக்கா என்றால் முன்னிலை ஒருமை வினைமுற்று. கோல் நோக்கி என்றால் கோலை நோக்கின்னு வரணும். ஸோ இரண்டாம் வேற்றுமை தொகை. தார்வேந்தன் தாரை அணிந்த வேந்தன் அப்படின்னா தாரை அணிந்த வேந்தன், இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகை. வாழும் குடி என்பது பெயரெச்சம். வாழும் குடி என்றால் பெயரெச்சத்தை குறிக்கும். குலசேகர ஆழ்வார் கேரளா மாநிலத்தில் உள்ள திருவஞ்சைக்களத்தில் பிறந்தவர். குலசேகர ஆழ்வார் ராமபிரானிடம் பக்தி மிகுதியாக வளர்க்கப்பெற்ற காரணத்தால் இவர் குலசேகர பெருமாள் எனவும் அழைக்கப்பட்டார். குலசேகர ஆழ்வார் டேஸ் ஆழ்வார்களில் ஒருவர்னா 12 ஆழ்வார்களில் ஒருவர். குலசேகர ஆழ்வார் அருளிய பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஒன்று. குலசேகர ஆழ்வார் அருளிய பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஒன்று. இதில் 105 பாசுரங்கள் உள்ளன. இவர் வடமொழி தென்மொழி இரண்டிலும் வல்லவர். இவர் தமிழ் பெருமாள் திருமொழியும் வடமொழியில் முகுந்தமாலை என்னும் நூலையும் இயற்றியுள்ளார். இவர் திருவரங்கத்தின் மூன்றாவது மதிலை கட்டியதால் அதற்கு இவர் பெயரில் அமைந்த வீதி என்று பெயர் இன்றும் வழங்கி வருகிறது. ஸோ அதை வந்து குலசேகர ஆழ்வார் வீதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ எங்கள் திருவரங்கத்தில் மூன்றாவது மதிலில் கட்டியிருப்பாங்க. அடுத்து போவோம். குலசேகர ஆழ்வார் அவருடைய காலம் 9ஆம் நூற்றாண்டு. புது புக்கில் 9ஆம் நூற்றாண்டுறாங்க. சரி, பழைய புக்கில் 9ஆம் நூற்றாண்டு, புது புக்கில் வந்து 8ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்து போவோம்.
தமிழகத்தின் பழம்பெரும் சமயங்களுள் ஒன்று வைணவம். வைணவம் திருமலை முழு முதற் கடவுளாக கொண்டு போற்றும். 12 ஆழ்வார்கள் பாடியருளிய தேனும் இனிய தீந்தமிழ் பனுவல் 4000 திவ்ய பிரபந்தம் பாடப்பகுதியில், அதாவது குலசேகர ஆழ்வார் பாடிய பெருமாள் திருமொழி முதல் ஆயிரத்தில் உள்ளது. சரிங்களா? அடுத்து போவோம். குலசேகர ஆழ்வார் பாடல் முதலாயிரத்தில் இருக்கிறது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் இந்த பாடல் அரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் சொல்றது பெரிய புராணம். சமரச சுத்த சன்மார்க்க பாதையை அமைத்தவர் யார் அப்படின்னா வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகள். சமரச சுத்த சன்மார்க்க பாதையை அமைத்தவர் வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகளார். டேசாம் ஆண்டு எந்த நூற்றாண்டு தமிழரின் மறுமலர்ச்சி காலம் என அறிஞர்கள் போற்றுகிறார்னா 19ஆம் நூற்றாண்டு. டேஸ் மாவட்டம் சிதம்பரம் வட்டத்தில் உள்ள மருதூரில் வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகள் பிறந்தார்ன்றாங்க. ஸோ இதுதான், அதாவது கடலூர். வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகள் பிறந்த ஆண்டு எப்போ அப்படின்னா 5/10/1823. வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகள் அவரின் பெற்றோர்கள் யார் அப்படின்றாங்க? ராமையா சின்னம்மை. அடுத்து போவோம். ராமையா சின்னம்மை இணையருக்கு ஐந்தாவது மகனாக வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகளார் பிறந்தார். ஐந்தாவது மகன். தில்லையில் வழிபாட்டின் போது விழி அசைக்காமல் இறைவனை பார்த்து சிரித்ததைக் கண்டு ஆலய அந்தணர் இக்குழந்தை இறையருள் பெற்ற திருக்குழந்தை என்று பாராட்டினர். அந்த இறையருள் பெற்ற திருக்குழந்தை யார் அப்படின்னா வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகள். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த என்ற இறைவனை தம்மை வருவிக்க உற்றதாக கூறியவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். ராமலிங்கர் பிறந்த ஆறாவது திங்களில் தந்தையாரை மறைந்தார். அவங்க அப்பா வந்து இறந்தாங்க, தந்தையார் மறைந்தார். குடும்பத்தினர் சென்னை நகருக்கு குடிபெயர்ந்தனர். கடலூர்லேருந்து சென்னைக்கு போயிடறாங்க. வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகள் அவர்களுக்கு 5 வயதானவுடன் கல்வி கற்க அவரை தம் ஆசிரியர் சபாபதி அவர்களிடம் அண்ணன் அனுப்பி வைத்தார். வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகள் அவர்களுக்கு படிப்பில் நாட்டம் இல்லாமல் இருந்தாலும் 9 வயதிலேயே பாடல் புரியும் திறன் பெற்றிருந்தார். திருவொற்றியூர் சன்னதி வீதியில் ஒரு வீட்டு திண்ணையில் உட்கார்ந்திருந்த திகம்பர சாமியர் அவ்வழி செல்லும் மனிதர்களைக் கண்டு அதோ மாடு போகிறது, அதோ ஆடு போகிறது, நாய் நரி போகிறது என்று அவர்களின் குணத்தன்மைக்கேற்ப விலங்குகளின் பெயரால் கூறுவர். ஆனால் வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகள் அவ்வழியே சென்றபோது இதோ ஓர் உத்தம மனிதர் போகிறார் என்று சொன்னார். யாருன்னா திகம்பர சாமியர்.
தருமமிகு சென்னையில் உள்ள கந்தகோட்டத்து இறைவனை இவர் வணங்கி மனமுருகு பாடி மகிழ்வார். கந்தகோட்டத்து முருகன். இப்பாடலின் தொகுப்பே தெய்வமணி மாலை. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு அளவாமை வேண்டும் என்பன போன்ற அற்புதமான பாடல்கள் கற்போரை மனமுருக செய்யும். வடிவுடை மணிமாலை என்னும் நூலையும் திருவொற்றியூர் சிவபெருமான் மீது எழுந்தருளிய பெருமான் மாலை என்னும் நூலையும் பாடியவர் இவர் தான். யார்? ராமலிங்க அடிகளார். திருவொற்றியூர் சிவபெருமான் மீது பாடுறது. மூட நம்பிக்கைகளாம் சாதி மத வேறுபாடுகளில் மக்கள் துன்புறுவதைக் கண்டு மனம் படைத்த வள்ளற்பெருமாள் கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என பாடியவர் வள்ளலார். ஒருமை வாழ்வு, ஒருமை அரசு, ஒருமையுலகம் காண விரும்பிய இவர் ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுள் ஆகி உலகியல் நடத்தல் வேண்டும் அப்படின்னு உலகியல் நடத்தணும் எல்லாரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சங்கடம் விளைவிக்கும் சாதியும் மதத்தையும் தவிர்த்தேன் என்றும் இவையெல்லாம் சிறு பிள்ளை விளையாட்டு என்றும் இகழ்ந்தவர் யார் அப்படின்னா வள்ளலார் தான். அடுத்து போவோம். பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி என ஆணும் பெண்ணும் சமமென்று அன்றே உரைத்தவர் யாருன்னா வள்ளலார். சங்க காலத்தில் ஒரு முல்லைக்கொடியின் துயர் நீங்க பாரிவள்ளல் தன் தேரை ஈத்தார். தன் தேரை வந்து ஈந்தார். சரிங்களா, குத்தாங்களாம். பல நூற்றாண்டுகள் கழித்து பாரிவள்ளலைப் போல வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகள் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாட்டு பாடியிருக்கிறாங்க. சரிங்களா. கீழ்கண்டவற்றுள் பசிப்பினி மருத்துவர் யார் அப்படின்னா வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகளார் தான் பசிப்பினி மருத்துவர். வீடுதோறும் இருந்தும் பசியாறாது அயர்ந்தவரையும் நீடிய பிணியால் வருந்துவோரையும் ஈடில் மணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இளைத்தோரையும் கண்டு வருத்தலால் உயிர் இளைத்தவர் யார் அப்படின்னா வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகளார். வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகள் வடலூர் என்னும் இடத்தில் சத்திய தருமசாலை நிறுவி சாதி மத வேறுபாடின்றி பசித்தோருக்கெல்லாம் உணவிட்டார். அங்கு அவர் ஏற்றி வைத்த அடுப்பின் கனல் இன்றும் பல்லோர் பசிப்பினியை போக்கி வருகிறது. ஆணும் பெண்ணும் சமம் என்பதனையும் மக்கள் அனைவரும் சாதி சமய கோத்திரம் குலம் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்னும் வேறுபாடற்று சமரச மனப்பான்மை கொண்டு மனித நேயத்துடன் வாழ வேண்டுமென்றும் மணப்பதை உணர்த்தியிருந்தார். இவர் தான் வந்து வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகளார். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்தூய்மை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உள்ளந்தான் சுத்த. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள, அதாவது இடம்பெற்றுள்ள ஆசிரியர், இது எழுதின ஆசிரியர் யார் அப்படின்னா இது வந்து வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகளார். சித்துருவாய் சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் தெரிந்தேன் அந்த வித்தகர்த்தம் அடிக்கு ஏவல் புரிந்திட என் சிந்தைமிகு விழைந்ததாலே, சிந்தைமிகு விழைந்ததாலோ அப்படின்னு சொல்லி பாடுறவரும் ராமலிங்க அடிகளார் தான். உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் வள்ளலார். கடவுளின் பெயரால் உயிர் கொலை செய்வதனை அறவே வெறுத்தார். பலி கொள்ளும் சிறு தெய்வம் கோவிலை கண்டு நடுங்கினார். போரினால் உண்டாகும் கொடுமைகளை அறிந்து வருந்தினார். போரில்லா உலகை படைக்க விழைந்தார். இந்த கூற்றுக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். அழுது அடியடைந்த அன்பர் யார் அப்படின்னா மாணிக்க வாசகர். தம்பிரான் தோழர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா சுந்தரர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமலிங்க அடிகளார் உலகரசு ஆள்வோர் உரைமுடி வாள் கொண்டு ஒருவரை ஒருவர் உயிர் அற செய்தனர். எனவே தரையுற சிறியேன் கேட்ட போதெல்லாம் தளர்ந்து உளம் நடுங்கி நின்று அயர்ந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ராமலிங்க வள்ளலார் அன்பின் ஊற்று, அன்பே அவர் உயிர், அன்பே அவர் வடிவம். மண்ணுலகத்திலேயே உயிர்கள் படும் வருத்தத்தை கண்டும் கேட்டும் அவர் பொறுத்திட மாட்டாமல், அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்க்கு எல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும் என்று உளமுருக வேண்டினார். ஸோ இதெல்லாம் யார் அப்படின்னா வள்ளலார் தான். சரிங்களா? உயிர்களை வருத்தத்தை நீக்க விடவே துடித்தார்ன்றாங்க. ஓகே. ராமலிங்க அடிகளார் இறைவன் ஒருவனே, அவன் ஒளி வடிவின் என்பதனையும் அருட்பெரும் ஜோதியாக விளங்கும் இறைவனை அடைவதற்கு தனிப்பெருங்கருணையே கருவி என்பதனையும் உலகோர்க்கு உணர்த்த சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினை வடலூரில் நிறுவினார். ஸோ வள்ளலார் தான். அடுத்து போவோம். வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகள் அருளிய பாடல்கள் அருட்கருணை நிறைந்தவை. 6 தொகுதிகள் கொண்ட இவரது பாடல்களை திருவருட்பா என்னும் மக்கள் போற்றுகின்றனர். வள்ளலார் வந்து பார்த்தீங்கன்னா உருவ வழிபாட்டை நீக்கி ஒளி வழிபாட்டை மக்கள் பின்பற்ற செய்தார். அதற்காகவே வடலூரில் சத்திய தர்மசாலை நிறுவினார். மேலும் மக்கள் அறியாமை நீங்கி அறிவு ஒளி பெற அங்கே சோதி தரிசனம் புதுமையை புகுத்தினார். இதனால் தான் பாரதியார் இவரை புதுநெறி கண்ட புலவர் என போற்றுகிறார். ஸோ புதுநெறி கண்ட புலவர்னு பாரதியார் சொல்கிறார்.
தமிழ் மொழியே இறவாது நிலை தரும் என்று கருதியவர். பயில்வதற்கும் அறிதற்கும் மிகவும் லேசுடையதாய், பாடுதற்கும் துதித்தற்கும் மிகவும் இனிமையுடையதாய், சாகா கல்வியை மிகவும் எளிமையாக அறிவிப்பதாய், திருவருள் வளத்தால் கிடைத்த தென்மொழி ஒன்றினிதே மனம் பற்ற செய்து அத்தென்மொழியால் பல்வகை தோத்திர பாடல்களையும் பாடுவித்தருளினார் என்று உண்மையை உரைத்தவர் யாருன்னா ஸோ ராமலிங்க வள்ளலார். உலகெல்லாம் உய்ய உயரிய நெறி கண்ட அருட்பிரகாச வள்ளலார் எப்போது இரவா நிலை அடைந்தார்? 1874 தைப்பூச திருநாளன்று. பொருந்தாதது எது? அதாவது வளரும் பிள்ளைகளுக்கு வள்ளலார் வழங்கிய அறிவுரைகள். தந்தை தாய் மொழியை தள்ளி நடக்காதே, குருவை வணங்கி கூசி நிற்காதே, உறவினரிடம் வாதம் செய்யாதே அப்படின்றது தான் வந்து அவங்க பொருந்தாது. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே. அடுத்து பாருங்க, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே, நல்லோர் மனதை நடுங்க செய்யாதே, பொருளை இச்சித்து பொய் சொல்லாதே, பொருளை இச்சித்து பொய் சொல்லாதே, கடவுளுக்கு காணிக்கை செய்யாதேன்றது அது தவறு. கடவுளுக்கு காணிக்கை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, ஏழைகள் வயிறு எரிய செய்யாதே, பசித்தோர் முகத்தை பாராதிராதே, இறப்போருக்கு பிச்சை இல்லை என்றானது தானம் கொடுப்பாரை தடுத்து நிறுத்தாதே, சாதி மதங்களை பாராதிராதே அப்படின்றது இவரில். சரிங்களா? அடுத்து போவோம். ஸோ வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகள் பதிப்பித்த நூல்கள் எது அது அப்படின்னு சொல்கிறாங்க. சின்மய தீபிகை, ஒழிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதகம், இதெல்லாம் பதிப்பித்த நூல்கள். அடுத்து போவோம். மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், திருவருட்பா, இதெல்லாம் வந்து அவரே ஆசிரியர் எழுதியிருப்பாங்க. திருவருட்பா வந்து 6 திருமுறைகளை கொண்டுள்ளது. அடுத்து போவோம். சந்திப்படியை நீக்குவதற்கு மூணாவது பாருங்க, வள்ளலார் அருளிய வழிகளை சரிங்களா, வழிகளை கடைபிடித்து ஒழுகினால் மனித நேயம் மலரும். அதே மாதிரி சந்திப்பழி தான். அறிவு ஒளி பெற அங்கே சோதி தரிசன புதுமையை புகுத்தினர். சோதி தரிசன புதுமையை புகுத்தினர். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்பட்டவர் வந்து காத்தவராயன் என்னும் அயோத்திதாச பண்டிதர். காத்தவராயன் என்னும் அயோத்திதாச பண்டிதர் சென்னை ஆயிரம் விளக்கில் உள்ள மக்கிமா நகரில் 20/5/1845 பிறந்தார்.
காத்தவராயன் என்னும் அயோத்திதாச பண்டிதரின் தந்தையர் பெயர் கந்தசாமி. அயோத்திதாச பண்டிதர் அவர்களுக்கு பெற்றோர் இட்ட பெயர் காத்தவராயன். அயோத்திதாச பண்டிதர் என்பவரிடம் காத்தவராயன் கல்வி கற்றார். சித்த மருத்துவமும் பயின்றார். காத்தவராயன் என்னும் அயோத்திதாச பண்டிதர் தொடங்கிய இதழ் ஒரு பைசா தமிழன். ஸோ நீலகிரி மலை பகுதியில் வாழும் தோடரின பிரிவில் கலப்பு திருமணம் செய்து கொண்டு 10 ஆண்டுகள் ரங்கூன் சென்று வாழ்ந்தார். அக்காலத்தில் தேயிலை பறிப்போர், விவசாய கூலி வேலை செய்வோர், மரம் அறுப்போர் ஆகியோரின் முன்னேற்றத்திற்காக அரும்பாடுபட்டவர் காத்தவராயன் என்னும் அயோத்திதாச பண்டிதர். அதாவது காத்தவராயன் என்னும் அயோத்திதாச பண்டிதர் இந்து மத கருத்துக்களை ஆழ்ந்து கற்றவர். புத்த நெறியால் கவரப்பெற்றார். ஆனால் புத்த மத அதனால் தான் என்ன பண்ணுறார் அப்படின்னா புத்த மத கருத்துக்களை எல்லோருக்கும் எடுத்துரைத்தார். தமக்கு பிறந்த மகன்களுக்கு பட்டாபிராமன், மாதவராம், சானகிராம், ராசாராம் என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார். புத்தரை விரும்பி சார்ந்த அதாவது புத்தரை விரும்பி விரும்பி சார்ந்த இவர் தம் மகள்களுக்கு அம்பிகாவதி என்றும் மாயாவதி என்றும் பெயரினை சூட்டினார். இதெல்லாமே அயோத்திதாச பண்டிதர் தான். சித்த மருத்துவத்தில் கை தேர்ந்ததால் மருத்துவர் என்றும் பண்டிதர் என்றும் அழைக்கப்பட்டவர் அயோத்திதாச பண்டிதர். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வி கற்க அனுமதி மறுக்கப்பட்ட சூழலில் பிரம்மஞான சபை ஆல்காட் தொடர்பால் சென்னையில் முக்கியமான 5 இடங்களில் ஆல்காட் பஞ்சமர் பள்ளிகள் என தலித்துகளுக்கு இலவச பள்ளிகளை நிறுவியவரும் அயோத்திதாச பண்டிதர் தான். அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வி வசதியோடு கல்வி உதவித்தொகை அளிக்கவும், கல்வியில் தேர்ச்சி பெற்றவருக்கு அரசு வேலையும் உள்ளாட்சி அமைப்புகளில் வாய்ப்பும் பொது இடங்களில் நுழைய உரிமையும் கிராம அலுவலராய் பணியமர்ந்த ஆணைகளும் வேண்டுமென்று துணிவோடு வலியுறுத்தி வெற்றி பெற்றவர் அப்படின்றது இவர் தான், அயோத்திதாச பண்டிதர் தான். அதே மாதிரி இன்னொன்று பாருங்கள், அதாவது காத்தவராயன் என்னும் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் அன்றைய காலனா விலையில் ஒரு பைசா தமிழன் என்ற இதழை நடத்தினார். அது 19/6/1907 முதல் சென்னை ராயப்பேட்டையில் இருந்து புதன்கிழமை தோறும் 4 பக்கங்களாக வெளிவந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பைசா தமிழ். அடுத்து போவோம். அதாவது தீபங்கள் வரிசை தீபாவளிகள். அதாவது கண்ணன் நரகாசுரனை கொன்று வெற்றி பெற்ற நாளே இத்திருநாள் என்றும், மகாவீரர் முக்தி அடைந்த நாளான தீபாவளி என்றும் இன்று வரை பேசப்படுகிறது. ஆனால் பௌத்த சமயத்தில் ஆழங்கால் பட்டவரான டேஸ் தனது மருத்துவ ஆராய்ச்சியின்படி, அதாவது இவர் தான் யார், அயோத்திதாச பண்டிதர் தான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எள் செடியில் விதையிலிருந்து நெய் கண்டுபிடித்த திருநாளே தீபாவளி என்று புதியதோர் விளக்கம் தந்தார். அதற்கு ஆதாரமாக ஜப்பான் நாட்டில் இன்றும் நுகர்பொருள் கண்டுபிடிப்பு திருநாளாக திருநாளாகத்தான், அதாவது நுகர்பொருட்களை கண்டுபிடிப்பு திருநாளாகத்தான் தீபாவளியை கொண்டாடுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. புத்தரது ஆதிவேகம் என்னும் நூலை 28 கதைகள் கொண்டு பெருநூலாக எழுதினார். புத்தரது ஆதிவேகம் எத்தனை? 28 காதைகளை கொண்டது. சரிங்களா? 28 காதை. இதற்கு சான்றாக பெருங்குறவஞ்சி, வீர சோழியம், நன்னூல் விளக்கம், நாயனார் திரிகுறள், சித்தர் பாடல்கள், வைராகிய சதகம், மச்சமுனிவர் ஞானம் முதலிய நூல்களையும் துணை நூல்களாக கொண்டார். ஆதி வேதாந்தத்தை பாலி, ஆங்கிலம் முதலிய மொழிகளின் துணையுடன் எழுதினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திர தேச சரித்திரம் என்ற நூலின் ஆசிரியர் அயோத்திதாச பண்டிதர். 25க்கும் மேற்பட்ட சிறு நூல்களை வெளியிட்டவர். வீரமாமுனிவரை போல் எழுத்து சீர்திருத்தம் செய்துள்ளார். இவர் திருவாசகத்திற்கும் உரை எழுதியவர். திருவாசகத்துக்கு உரை எழுதியவர் வந்து அயோத்திதாச பண்டிதர். நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒன்று, அதாவது உங்களுடைய தர்மமும் கருமமே உங்களை காக்கும் என்று, அதாவது முத்தாய்ப்பாய் நம் உள்ளத்தில் நறுந்தேனை அதாவது பெய்வித்தவர் யார் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். ஸோ இவர் வந்து எப்போ இயற்கை எழுதினார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 5/5/1914 இறந்துட்டு இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. சரிங்களா? இந்த வீடியோவில் கம்பல்சரி கொஸ்டின்ஸ் இருக்குது, எல்லாமே முக்கியமான கண்டென்ட்டு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.